Hi, welcome back to Madras Mannar. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்னைக்கு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து ஒரு ஹாப்பியாக கொண்டாடுறதா, துக்கமாக கொண்டாடுறதா, இல்லை சுதந்திரம் உண்மையிலேயே கிடச்சிருக்கா கிடைக்கலையா என்ற பல சந்தேகத்தோட இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர நாடு தான் இந்தியா, அதுக்காக வந்து என்ன வேணாலும் நடக்கலான்ற மாதிரி தான் நடந்துன்னு இருக்குது. பல கொலைகள் நடக்குது. ஒரு பக்கம் போதை போட்டு கொலைகள் நடக்குது, கற்பழிப்புகள் பல கற்பழிப்புகள் நடக்குது. யூபியில் பார்த்தீங்கன்னா சமீபமாக ஒரு அண்ணன், ஒரு மைனர் அண்ணன் மைனர் தங்கையை வந்து கொலை பண்ணுறான், கற்பழித்து கொலை பண்ணுறான் பான் பார்த்துட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்காலில் ஒரு டாக்டரை வந்து கற்பழித்து கொலை பண்ணுறான். அதுவும் எப்படி கற்பழிச்சிருக்கான்னா நம்மளை கேட்கறதுக்கே உடம்பே கூசுது கூசுது. இந்த சென்ஸ் என்னன்னா நம்மளால் வந்து அதை ஜீர்ணிக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு பயங்கரமாக வந்து கற்பழித்து கொலை பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. என்ன இருந்தாலுமே லேடிஸ் வந்து ஆம்பளைங்களை விட ஒரு வீக்கர் செக்ஸ் தான், அதை வந்து மறுக்கவே முடியாது. வீக்கர் செக்ஸ் கிட்ட போய் வீரத்தை காமிக்கிறத வந்து ஒரு ஆண்மைத்தன்மைன்னு நினச்சாங்கன்னா அதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. ஏன் இப்போ இதை பற்றி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் ராஜஸ்தானில் நடந்திருக்கு. ராஜஸ்தானில் இருக்க நாகோர் சொல்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு பெண்ணை வந்து தன்னோட பைக்கில் வந்து கைத்தால கட்டி இழுத்துன்னு போயின்னு இருக்கான். தர தர தரன்னு இழுத்துன்னு போனான். அந்த பெண்ணுமே பாவம் கத்ரா, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு சுற்றி நின்று ஜனங்க வேடிக்கை பார்க்குது. இதை ஒருத்தன் வீடியோவும் எடுக்கிறான். யாருமே போய் அந்த பொண்ணை காப்பாற்றலை. கடைசி வரைக்குமே என்ன நடந்தது ஏது நடந்ததில்லை. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் எக்ஸ் வலைதளத்தில் வந்து பயங்கரமாக பிரபலமாகுது ஒரு வீடியோ. எந்த வீடியோ, அந்த பொண்ணை வந்து த பைக்கில் கட்டி இழுத்துட்டு போன அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆகுது. இதை பேஸ் பண்ணி நாகூர் போலீஸ் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது என்ன பத்திரிகையாளருமே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இது விஷயமா வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தன் மனைவியை பைக்கில் கட்டி இழுத்துட்டு போனவன் பேர் பார்த்தீங்கன்னா பிரேம் ராம் மெஹ்வால், முப்பத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்கவன். அந்த பெண்ணுமே வந்து தன் மனைவியா என்னன்றது கன்ஃபார்மாக தெரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் மீன் பக்கத்து எங்கேருந்தோ அந்த லேடியை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியுது. இது பரவலாக ராஜஸ்தானில் பல இடத்துல நடந்துன்னு இருக்குது. இதை எதிர் எதிர்த்துமே பல விஷயங்கள் வந்து ராஜஸ்தானில் நடந்துன்னு இருக்குன்ற மாதிரி தான் விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அந்த பெண் வந்து தன்னோட தங்கை ஜெய்சல்மாரில் இருக்க தன்னோட தங்கை வீட்டுக்கு போகணும்னு சொன்ன மாதிரியும் அதை பிடிக்காதவன் அதை இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலை பண்ணியிருக்கான். எப்படி இழுத்துருக்கான்னா அதை அந்த வீடியோவை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த பெண்ணை வந்து இழுத்துட்டு போகிறான். அப்படியே ரோட்டில் வந்து குண்டும் குழியுமா இருக்க ஒரு மண் ரோட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் அந்த பொண்ணை வந்து இழுத்துட்டு போகிறான். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துன்னு இருக்க மக்கள்லாம் வந்து யாராவது ஒருத்தன் ஒரு ஸ்டெப் எடுத்துன்னு போயிட்டு அந்த பெண்ணை காப்பாற்றுற முயற்சி யாருமே பண்ணல. ஸோ இந்த விஷயம் இவ்வளோ பெருசானதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாகர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் சூப்பர்டென்டென்ட் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. பிரேம் ராமா வந்து இப்போது வந்து தங்களோட கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பெண் அந்த ஒரு மாத காலத்தில் என்ன பண்ணியிருக்கா, ஜெய்சல்மாரில் இருக்க தன்னோட தங்கை வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்களுக்குமே தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லேடி வந்து இப்போ வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா விசாரிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலுமே இது விசாரணை நடக்க போகிறது தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு கோணத்தில் விசாரிக்க போகிறாங்க. ஒரு வந்து மேன் டிராஃபிக்கிங், ஆக்சுவலாக வந்து அந்த பொண்ணை வந்து காசு கொடுத்து வாங்கியிருந்தான்னா அந்த விஷயம் ஒன்று இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்துன்னு இருந்து யாருமே வந்து இந்த சம்பவத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அதுக்கான உதவியும் செய்யலை என்ற கோணத்துலையுமே வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்து சிவியர் சிவியர்னா சிவியராக பனிஷ் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொல்கட்டா ரேப் கேஸ்லையுமே வந்து இதை வந்து இழுத்துன்னு போகாமல் அவனுமே வந்து மிக விரைவில் துரிதமான முறையில் வந்து அவனை தண்டிக்கப்படணும். இதெல்லாம் தண்டனை இருந்து ஒரு பயம் உருவாகினாதான் இந்த சமுதாயம் கொஞ்சமாவது திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சுதந்திரத்தில் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சொல்ல மனம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிற இடத்துல நம்ம உண்மையிலேயே சுதந்திரம் பெற்றிருக்கோமான்னு சொல்லி யோசிக்கும் போது இல்லைன்னு தான் தோணுது. யார்கிட்டே இருந்தோ வெள்ளைக்காரங்கிட்டேருந்து வாங்கி இங்கே இருக்க லோக்கல் கூண்டாஸ்கிட்டையும் பாலிட்டிஷியன்ஸ்கிட்டையும் நம்மளை வந்து கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. பட் என்ன பேசினாலும் எதுவுமே வந்து எடுபடாது. இருந்தாலுமே ரொம்ப வருத்தமான விஷயம் இது. தயவு செய்து ஆண்கள் உங்கள் வீரத்தை பெண்கள் கிட்ட காட்டாதீங்க, வீக்கர் செக்ஷன் போய் காமிக்காதீங்க. என்ன பிரச்சனையோ ஏதா இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ஆம்பளை நடக்கிறது அது வீரமும் கிடையாது. ரொம்ப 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 தப்பான விஷயம். நன்றி, வணக்கம்.